ஜில்லுன்னு இருக்கிற தண்ணியை விட சூடான வெதுவெதுப்பான தண்ணி ரொம்பவே சீக்கிரமா ஐஸ் கட்டியாகிடும். ஏன்னு தெரியுமா? ஈஃபில் டவர் அப்படிங்கிறது ஒரு கண்காட்சிக்காக உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேகங்களோட எடை எவ்ளோ இருக்கும்னு தெரியுமா? அது மட்டுமில்லாம ரொம்பவும் கனமா இருக்கிற இந்த மேகங்கள் எப்படி காத்துல அப்படியே மிதந்திட்டு இருக்குதுன்னு தெரியணுமா? இது மாதிரியான வினோதமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஃபன்ஃபேக்ட் சீசனோட வேடிக்கை வினோதமான ஆச்சரியமான தகவல்களோட ரெண்டு வீடியோக்கள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்க. ஆண்களை விட பெண்கள் ரெண்டு மடங்கு அதிகமா கண் சிமிட்டுறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இது மிகச்சரியான உண்மையில்ல, ஒரு வகையில பாதி உண்மைன்னு சொல்லலாம். ஒரு ஆய்வுல ஆண்களை விட பெண்கள் அதிகமான கண் சிமிட்டுறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது சராசரியான இளம் வயதுடைய ஆண் ஒரு நிமிடத்திற்கு பதினொன்று முறையும் இளம் பெண்கள் ஒரு நிமிடத்திற்கு பத்தொன்பது முறையும் கண் சிமிட்டுறாங்க. அதே நேரத்துல இளம் பெண்களை விடவும் வயதான பெண்கள் அதிகமா கண் சிட்டுறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. கண் சிமிட்டும்போது இளைஞர்கள் நாற்பத்து நான்கு சதவிகித அளவுக்குத்தான் கண்களை முழுமையாக மூடுறாங்க. வயதான ஆண்கள் ரொம்பவும் சொற்பமாகவே கண்களை மூடுறாங்க. அதே சமயத்துல இளம் பெண்கள் மற்றும் வயசான பெண்கள் தங்களோட கண்களை முழுமையாக மூடுறாங்க அப்படிங்கிறதுல சராசரியாக ஐம்பத்தொன்று முதல் எழுபத்தைந்து சதவிகிதம் வரையில அதிகமா இருந்துச்சு. குழந்தைகள் பெரும்பாலும் சராசரியா ஒரு நிமிடத்திற்கு ஒன்று அல்லது ரெண்டு முறை மட்டுமே கண் சிமிட்டுறாங்க. இதுக்கு காரணம் சரியா தெரியலேனாலும் பெரியவங்கள விட குழந்தைகளுக்கு கண் தூவாரம் சிறியதா இருக்கிறதும் தூசு போன்ற சிறு துகள் பெரும்பான்மையா இல்லாத ஒரு பாதுகாப்பான சூழல்கள்ல வளர்க்கப்படுறதாலும் இந்த சூழல்கள்ல குழந்தைகளுக்கு கண்களை சுத்தம் செய்யறதுக்கான லூப்ரிகேஷன் தேவைப்படுறதில்ல அப்படிங்கிறதுதான் காரணமாயிருக்கலாம்னு ஆய்வாளர்களால கருதப்படுது. சூடான தண்ணி குளிர்ச்சியான தண்ணியை விட ரொம்ப விரைவாக பனிக்கட்டியா மாறிடும். எப்படின்னு ஆச்சரியப்பட்டீங்கன்னா அதுதான் உண்மை. இந்த விளைவுக்கு எம்பெம்பா விளைவு அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன்னா இந்த நிகழ்வு அறிவியல் விஞ்ஞானிகளான அரிஸ்டாட்டில், பிரான்சிஸ் பேக்கன் அப்புறம் ரீனி டெஸ்கார்டஸ் அப்படிங்கிறவங்களே சொன்னாலும் நவீன அறிவியல் சமூகத்திற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பதுல தான் தான்சானியா பல்கலைக்கழகத்தோட அப்போதைய மாணவரான எம்பெம்பா அப்படிங்கிறவர்தான் இந்த விளைவை பத்தி பல ஆய்வுகள் மூலமா ஆய்வுகளை செஞ்சு முதன் முதலா அறிவிச்சாரு. தொன்னூற்றொன்பது புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில இருக்கிற சூடான தண்ணியும் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கொண்ட குளிர்ச்சியான தண்ணியும் அப்படின்னு புரிஞ்சிக்க கூடாது. அதாவது ஒரே மாதிரியான ரெண்டு பாத்திரத்துல வெக்கப்படுற சூடான தண்ணி மற்றும் குளிர்ச்சியான தண்ணி அப்படிங்கிறதோட தனித்தனியான நேரத்தை எடுத்து பரிசோதிக்கணும்னு சொல்லப்படுது.
அப்போ சூடான தண்ணி குளிர்ந்த தண்ணியோட வெப்பநிலைக்கு வர்றதுக்கான எடுத்துக்குற காலத்துல அது வெக்கப்பட்டிருக்கிற பாத்திரம் உள்ள இருக்கிற தண்ணியோட மொத்த அடர்த்தியானது புதுசா அந்த நேரத்துல வெக்கப்படுற குளிர்ச்சியான தண்ணியோட பாத்திரத்திற்கும் அதிக வித்தியாசம் இருக்குது. எம்பெம்பா விளைவு அப்படிங்கிற இந்த நிகழ்வு நிகழ்றதுக்கு எவாபரேஷன் அப்படிங்கிற ஆவியாதல், டிசால்வ்டு கேசஸ் அப்படிங்கிற கரைந்த வாயுக்கள், கன்வெக்ஷன் அப்படிங்கிற வெப்பசலனம், சரவுண்டிங்ஸ் அப்படிங்கிற சுற்றுச்சூழல் போன்ற பல காரணிகளை வச்சுத்தான் இது நிகழுது. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சூடான தண்ணியோட கீழ்ப்பகுதியானது மேல்பகுதியை விட அடர்த்தி அதிகம். இந்த சூழல் வெப்பசலனத்தை வெகுவாக தடுக்குது. இதனாலேயே சூடான தண்ணி குளிர்ச்சியான தண்ணியை விட விரைவாக பனியாக உறையுது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின்படி ஜப்பான்ல இருக்கிற மக்கள் தொகையில ஒவ்வொரு இருபத்து மூன்று நபருக்கும் ஒரு வெண்டிங் மெஷின் அப்படின்னு சொல்லப்படுற விற்பனை எந்திரம் இருக்குது. பணம், கிரெடிட் கார்டு போன்ற இன்னும் பிற கட்டண முறையில இந்த இயந்திரத்துல செலுத்தின பின்னாடி அந்தந்த வெண்டிங் மெஷின்கள்ல இருக்கிற தேவையான பொருட்களோட விசையை அழுத்தி அந்த பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். தின்பண்டங்கள், பானங்கள், உணவுப் பொருட்கள், உடைகள், பொம்மைகள், ஐஸ்கிரீம்கள், நூடுல்ஸ் மற்றும் டிஸ்போசபிள் கேமராக்கள், ஏன் சிகரெட், லாட்டரி டிக்கெட்டுகளை கூட இந்த வெண்டிங் மெஷின்ல வச்சு விற்கப்படுது. ஜப்பான்ல ரயில் நிலையங்கள், அலுவலகங்கள், தெருமுனைகள், உணவகங்கள், எரிவாயு நிலையங்கள், வசதியான கடைகள் மற்றும் துரித உணவகங்கள் போன்ற பல்வேறு வகையான இடங்கள்லேயும் இந்த வெண்டிங் மெஷின் இருக்குது. உலக பிரசித்தி பெற்ற ஈஃபில் டவர் அப்படிங்கிற ஈஃபில் கோபுரம் உண்மையானவே ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதாம் ஆண்டு பிரான்ஸ் பாரிஸ்ல நடைபெற்ற பிரெஞ்சு புரட்சியோட நூறாவது ஆண்டு விழா கொண்டாடுற விதமா நடத்தப்பட்ட கண்காட்சியில வெக்குறதுக்காகத்தான் கட்டப்பட்டுச்சு. இது ஓப்பன் லாட்டிஸ் விராட்ட அயர்ன் அப்படிங்கிற ஏறக்குறைய பதினெட்டு ஆயிரம் துண்டுகளை ஏறக்குறைய இருபத்தைந்து லட்சம் ரிவிட் அப்படிங்கிற குடையாணியான இணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டுச்சு. இந்த டவர் உண்மையிலேயே இதுக்கு முந்தின வருஷத்துல, அதாவது ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டுல பார்சிலோனாவுல நடந்த கண்காட்சியில கட்டமைக்கப்பட்டிருக்கணும். இந்த ஈஃபில் கோபுரத்தை வடிவமைச்ச பிரெஞ்சு சிவில் இன்ஜினியரான அலெக்சாண்டர் குஸ்டாவ் ஈஃபில் அவர்கள் முதன் முதலாக இந்த வடிவமைப்ப பார்சிலோனாவுக்குத்தான் சமர்ப்பிச்சாரு. ஆனா இந்த கட்டுமானத்தை ஆஸ்தட்டிக் ரீசன்ஸ், அதாவது அழகியல் காரணங்களால பார்சிலோனா இந்த கட்டமைப்ப நிராகரிச்சிடுச்சு. அந்த காலத்துல, அதாவது ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தெட்டாம் ஆண்டு பார்சிலோனாவுல நடைபெற்ற கண்காட்சியிலேயும் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதுல பாரிஸ்ல நடைபெற்ற கண்காட்சியிலேயும் பெரிய பெரிய கட்டடங்கள் மற்றும் கோபுரங்கள் மக்களோட பார்வைக்காக உருவாக்கப்படுறது வழக்கமா இருந்துச்சு. அப்படி உருவாக்கப்பட்டதுல ஈஃபில் கோபுரத்தை பார்சிலோனா நிராகரிச்சதால ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதாம் ஆண்டு பார்ஸ் நகரத்து நடைபெற்ற கண்காட்சியில இடம் பெற்றுச்சு.
பாரிஸ் நகரத்துல ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தொன்பதாம் ஆண்டு மே மாசம் ஆறாம் தேதி முதல் அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி வரையில இந்த உலக கண்காட்சி நடந்துச்சு. இதுல ஏறக்குறைய மூணு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்கள் வந்தாங்க. இந்த கண்காட்சிக்காக உருவாக்கப்பட்ட இந்த ஈஃபில் டவர் ரெண்டு ஆண்டுகள் ரெண்டு மாதங்கள் ஐந்து நாட்கள்ல மட்டுமே கட்டப்பட்டுச்சு. இந்த கண்காட்சியில கட்டப்பட்டதுல இன்னும் எஞ்சியுள்ள மிகவும் பிரபலமான அமைப்பு அப்படின்னா அது இந்த ஈஃபில் டவர் அப்படிங்கிற ஈஃபில் கோபுரம்தான். சராசரியாக ஒரு கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு கிலோமீட்டர் அப்படிங்கிற அளவுல குவிய இந்த மேகங்கள் சராசரியாக பத்து மில்லியன் பவுண்ட், அதாவது ஏறக்குறைய நான்கு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு கிலோ எடை கொண்டதா இருக்கும். இந்த மேகத்தோட எடைய கணக்கிடுறதுக்கு விஞ்ஞானிகள் மேகத்தோட அளவு மற்றும் அடர்த்தியை வச்சுத்தான் மதிப்பிடுறாங்க. இவ்வளவு எடையிருக்கும்போது அது வானத்துல எப்படி மிதக்குது அப்படின்னு சந்தேகமா இருந்துச்சுன்னா அதுக்கு முக்கிய காரணமே இந்த மேகத்துல இருக்கிற நீர்த்துளிகள் மற்றும் பனித்துகள்கள் காத்துல மிதக்குற அளவுக்கான மிக மிகச்சிறிய அளவுல தான் இருக்கும். அதாவது மீட்டிரோலஜி அப்படிங்கிற வானிலை அறிவியல் அடிப்படையில மேகம் அப்படிங்கிறது லிக்விட் டிராப்லெட் அப்படிங்கிற திரவத்துளிகள், ஃப்ரோஜன் கிறிஸ்டல்ஸ் அப்படிங்கிற உறைந்த படிகங்கள் அப்படிங்கிற இதுங்க வளிமண்டலத்துலேயோ அல்லது அதை ஒத்த இடத்துலேயோ, அதாவது பூமியோட வளிமண்டலத்துல இடைநிறுத்தப்பட்ட வெகுஜனம் கொண்ட ஒரு ஏரோசல் அப்படிங்கிற படலம்தான் இந்த மேகம். பொதுவாகவே மேகங்கள் வெண்மை நிறத்துல காட்சியளிக்கிறதுக்கு அந்த மேகத்துல இருக்கிற நீர்த்துளிகளோட சூரிய ஒளி தொடர்பு கொண்டு ஊடுருவி பூமியில தெரியுறதாலத்தான் வெண்மை நிறத்துல காட்சியளிக்குது. இந்த நிகழ்வுக்கு my scattering, அதாவது மை சிதறல் நிகழ்வு அப்படின்னு அழைக்கப்படுது. மழை காலத்துல மேகங்கள்ல இருக்கிற நீர்த்துகள்கள் தங்களோட ஒருங்கிணைந்து இடைவெளி குறைஞ்சு நெருக்கமாக ஒன்றிணையுறதால சூரிய ஒளியோட பிரதிபலிப்பு குறையுறதாலத்தான் மேகங்கள் இருண்டதாக கருமை நிறமாகவோ சாம்பல் நிறமாகவோ காட்சியளிக்குது. இந்த வீடியோவுல இருக்கிற தகவல்கள்ல எது உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது, இல்ல இந்த தகவலை இந்த வீடியோவுல இருந்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதையோ, அது மட்டுமில்லாம நீங்க இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையோ பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஃபன் ஃபேக்டோட மூணாவது பாகம் முடிஞ்சது. இதே மாதிரியா ஆச்சரியம் தரக்கூடிய பல வேடிக்கையான தகவல்களோட இன்னும் பல வீடியோக்களை அடுத்தடுத்த வீடியோவுல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை subscribe செஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி.